சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த 2019ஆம் ஆண்டு நீலகிரி மாவட்டத்தில் பிளாஸ்டிக் குடிநீர் பாட்டில்கள், பிளாஸ்டிக்கில் அடைக்கப்பட்டுள்ள குளிர்பானங்கள் மற்றும் பிளாஸ்டிக்கில் அடைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது என தடை விதித்தது. இதனால் மாவட்டத்தில் பிளாஸ்டிக் பயன்பாட்டை தடுக்கும் விதமாக மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் நாளை நடைபெற இருக்கும் மாரியம்மன் தேர் திருவிழாவை முன்னிட்டு பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வியாபாரிகள் தற்காலிக கடைகள் அமைத்து தின்பண்டங்களை விற்பனை செய்து வருகின்றனர். அவ்வாறு விற்கப்படும் தின்பண்டங்களை நீலகிரி மாவட்டத்தில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் கவர்கள் மூலமாக அடைத்து பொதுமக்களுக்கு விற்பனை செய்கின்றனர். இந்நிலையில் உதகை நகராட்சி ஆணையாளர் ஸ்டான்லி பாபு அவர்களின் உத்தரவின்படி நகர் நல மருத்துவ அலுவலர் சிபி அவர்களின் அறிவுறுத்தலின்படி நகராட்சி துப்புரவு மேற்பார்வையாளர்கள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பயன்படுத்திய கடைகளுக்கு விழிப்புணர்வு வழங்கி அபராதம் விதித்தனர். தொடர்ந்து அப்பகுதியில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தப்படுகிறதா என்பது குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர்.
இங்க பாருடா, இது எங்க வருது? எங்க வருது? எங்க வருது? இதுதான் யூஸ் பண்ணக்கூடாது. ஊட்டியில
போடக்கூடாது, போடக்கூடாது, இதே போடக்கூடாது, போடவே கூடாது, இது
மூடியெல்லாம் இல்லப்பா, இந்த பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதுப்பா.
இதெல்லாம் எப்படி மூடி வைக்கிறது?
யூஸே பண்ணக்கூடாது.
150 கிலோ பாரு சார், கட்டே இருக்குது சார். நான் போன வடிவில் புரியுதா? இதை பாருங்க, இதெல்லாம் எப்படி வரும்?
கேரியர் பேக் வரும்.
எப்படி வருங்க?
கேரியர் பேக்கே யூஸ் பண்ணக்கூடாது. நீங்க வச்சுக்கிறீங்க தான். ரெண்டு படம்.
இது எவ்வளோ? இது பாரு, எவ்வளோ இருக்குது? எவ்வளோ பாரு சாமி, இதோ கல்.
The Big Shop, a shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.